இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். நம்ம ஆதி இருக்காங்கல்ல, ஆதி வந்து தர்மலிங்கத்துக்கிட்ட வந்து ஒரு சவால் ஒன்று விட்டுருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் பாரதியை வந்து காப்பாற்றுறதுக்காக மறுபடியும் பேசி பேசி பாரதியை வந்து சரி பண்ணிட்டாங்க ஹாஸ்பிட்டலில் போய் அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறோம். சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து நம்ம பவித்ரா இருக்காங்களா, அவங்கள காட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து கல்யாணம் முடிஞ்சு அவங்கள மாப்பிள்ளை வீட்டுக்கு போகிறாங்கல்ல, அப்போ வந்து எல்லார்ட்டையுமே பாய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி பார்த்து போயிட்டு வா என்ன அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து அந்த இடத்துல வழி அனுப்பி வைக்காங்க. பவித்ரா போன பிறகு பார்த்தா தர்மலிங்கம் வந்து நல்ல ஒரு மாதிரி அப்படியே நைஸாக வீட்டுக்கு வராரு. அதை பார்த்தவொடனே அழகருக்கு வந்து பயங்கரமான கோவம் வந்துடுது. இரு மாப்பிள்ளை, அவனை ஏதாவது பண்ணணும், அவனை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டுட்டு வேட்டியை வரைஞ்சி கட்டிட்டு போய்கிட்டு இருக்காங்க. ஏய் மாப்பிள்ளை நீ இரு, நான் பார்த்துக்கிறேன், நீ எதுக்கு கோவப்படுற, நீ போ அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து போகிறாங்க. என்ன சார் பவித்ரா வந்து வீட்டுக்கு போன பிறகு வழி அனுப்பி வைக்கலான்னு வந்தீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் என் கோவத்துக்கு ஆளாகிட்டீங்களா நீங்கள், எப்படி பவித்ரா கல்யாணத்தை என்னையுமே நடத்தி வச்சிங்களோ அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது பெருசாக ஒரு சம்பவம் பண்ணுவேண்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க தர்மலிங்கம். சார் இது வரைக்கும் நீங்கள் பண்ணதெல்லாம் போதும், நீங்கள் பண்ணதெல்லாம் பார்த்தாச்சு, இனிமேல் நான் பண்ணதை போகிறத பாருங்கள். நான் உங்கள்கிட்ட ஆல்ரெடி சவால் விட்டேன்ல, கண்டிப்பாக வந்து உங்களை வந்து தனிமரமாக்கி தான் உங்களை வந்து கொல்லுவேன்னு சொன்னேன்ல, அது நடக்க தான் போகுது. இப்போ தான் உங்கள்கிட்ட இருந்து பவித்ராவை பிரிச்சிருக்கேன், அதுக்கடுத்து வந்து பாட்டியையும் உங்கள் ஒய்ஃபையும் பிரிக்க போகிறேன். இது வரைக்கும் வந்து பாட்டியும் உங்கள் ஒய்ஃபும் வந்து உங்களை விட்டு கோவப்பட்டுட்டு நான் வீட்டை விட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தானே போயிருக்காங்க. இனிமேல் பாருங்கள், அதுக்கடுத்து உங்களை அந்த தாலியை கழட்டி எறிஞ்சிட்டு நீ புருஷனே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு போக வைப்பேன். அது மட்டும் இல்லாமல் உங்கள் பிள்ளை இருக்கே, உயிருக்கு உயிராக நினச்சிக்கிட்டு இருக்கீங்களே ஆண்டாள், அதுக்கும் நீங்கள் யார் என்னன்னு சொல்லி புரிய வச்சு நீங்கள் எனக்கு அப்பாவே இல்லைன்னு சொல்லிட்டு ஆண்டாள் வாயாலே வந்து சொல்ல வைப்பேன். இது நடக்குதா இல்லையான்னு பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. உடனே தர்மலிங்கம் வந்து சொல்கிறாரு, டேய் என்னோடய கோவத்தை நிறைய சம்பாரிச்சிட்டிங்கடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. நல்லது தான் சார், இன்னும் நிறைய உங்கள் கோவத்தை நான் சம்பாதிக்கிறதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து ஆதி வந்து போயிடுறாங்க. அடுத்து வந்து ஹாஸ்பிட்டலில் காட்டுறாங்க. அங்கே வந்து லட்சுமி தான் பாரதி வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த ரிப்போர்ட் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் வந்து வராங்க. ரிப்போர்ட் எடுத்து பார்த்துட்டு நம்ம பாரதி வந்து ஒரு டைம் வந்து கையசைச்சிருப்பாங்களே, அது எப்போன்னு பார்த்தா நம்ம ஆதி வந்து பேசியிருப்பார்ல, அப்போ தான் கையசைச்சிருப்பாங்க. அதனால கேட்காங்க, எங்கே அவங்களோட கணவர் எங்கே அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அவங்க வந்து வெளியில் போயிருக்காங்க, அங்கே வீட்டில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே அவர் வர சொல்லுங்கள், ஏன்னா அவர் பேசினப்போ தான் இவங்க ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. திருப்பி வந்து அவர் பேசினா தான் இது வந்து சரியாகும், ஒழுங்கு மரியாதையாக அவரை வந்து பேச சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அங்கிட்டு பார்த்தா இவங்க வந்து கால் பண்ணி கூப்பிட்றாங்க லட்சுமி வந்து ஆதிக்கு. உடனே இங்கே ஹாஸ்பிட்டல் கிளம்பி வாப்பா, உடனே வந்து நீ பேசினா தான் சரியாகும்னு சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிவிட்டு ஆதியும் கிளம்பி வர்ற மாதிரி காட்டுறாங்க. வந்தவொடனே வந்து போய் பாரதி கிட்ட ஏதாவது பேசுப்பா, நல்லா தான் பேசு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே உள்ளே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. பாரதி, என்ன பாரதி உங்களுக்கு என்ன வயசாயிடுச்சு, அதுக்குள்ளேயா நீங்கள் வந்து இந்த முடிவு எடுத்தீங்க, எதுக்கு இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, ஒழுங்காக வந்து நான் சொல்கிறத கேளுங்க, நல்லபடியாக வந்து கண்ணு முழிச்சு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க.
ஆதி பேச பேச பார்த்துக்கிட்டோம்னா பாரதிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ரியாக்ட் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. கையில் ஆடுது, கண்ணிலேருந்து கண்ணீரெல்லாம் வருது. அதை பார்த்தோன்னே லட்சுமிக்கும் டாக்டருக்கும் சந்தோஷமாயிருது. உடனே டாக்டர் வந்து சொல்கிறாங்க, பேசுங்க ஆதி, அப்படியே பேசுங்க, நீங்கள் எப்படி லவ் பண்ணீங்க, எங்கே பார்த்தீங்க, எங்கே மீட் பண்ணீங்க, உங்கள் பழைய ஞாபகத்தெல்லாம் அவங்களுக்கு கொண்டு வாங்க கொண்டு வாங்கன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்களும் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. என்ன பாரதி, என்னை மறந்துட்டீங்களா? நான் வந்து இங்கே ஊர்லேருந்து சென்னைக்கு வந்துட்டு அதுக்கடுத்து கனடா போகணுன்னு சொல்லி தான் என்னோடய பிளான். இங்கே இருக்கிற கம்பெனியெல்லாம் மூடிட்டு வெளிநாட்டில் போய் பிஸ்னஸ் பண்ணலாம் தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அப்போ தான் நீங்கள் வந்து கம்பெனியில் வந்து வேலைக்கு சேர்ந்தீங்க. அதுக்கடுத்து தான் உங்களை பார்த்தேன். உங்களை பார்த்ததுக்கப்புறம் அந்த பிளானே கேன்சல் பண்ணிவிட்டு உங்களுக்காக வாழலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேன். சரியா? அப்படி இருக்கும்போது என்னை விட்டுட்டு நீங்கள் போகலான்னு முடிவு பண்ணிட்டீங்களா? ஒழுங்காக எந்திரிச்சு வாங்க பாரதி அப்படி இப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. பாரதியோட உடம்புல வந்து நல்ல முன்னேற்றம் தெரியுது. தம்பி பேசுங்க பேசுங்கன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. உடனே பேசிக்கிட்டே இருக்காங்க. நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம லவ் பண்ணோம், ஆனால் வெளியில் எங்கேயுமே சுற்றினதே இல்லை பாரதி. ஏன் தெரியுமா? நம்ம கூட வந்து தமிழ் இருந்தால தமிழை வச்சுட்டு நம்ம எப்படி வெளியில் லவ் பண்ணும்போது சுற்ற முடியும்? ஆனால் இப்போ உங்கள் கூட சுற்ற நினச்சி ஆர்வமாக இருக்கேன், தயவுசெய்து எந்திரிச்சு வாங்க பாரதி அப்படிங்கிற மாதிரி சொல்லி பேசிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கடுத்து வந்து பாரதியோட அந்த கண்ணிலேருந்து கண்ணீர் வருது. அதுக்கடுத்து ஆதி வந்து அந்த இடத்த விட்டு வெளியில் வந்துடுறாங்க. வெளியில் வந்தோடனே அவனுக்குள்ளே வந்து அழகர் வராரு. என்னாச்சு என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆதி வந்து அந்த இடத்துலேருந்து வெளியில் போயிடுறாங்க. அப்போ லட்சுமி வந்து சொல்கிறாங்க, எனக்கு என்னமோ வந்து பாரதி வந்து சரியாகிடுவான்னு தோணுது மாப்பிள்ள அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க அத்தை அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, ஆமாம் ஆதி வந்து பேசுகிறத பார்த்தா அப்பப்போ ரியாக்ட் பண்ணுறா, கையெல்லாம் ஆடுது, கண்ணீரெல்லாம் வருது, அப்படின்னா வந்து ஆதி பேசுகிறது வந்து அவள் காது கேட்குதுன்னு தானே அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. நல்லது அத்தை, நல்ல விஷயம் தானே அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, நல்லது தான், ஆனால் ஆதியை நினச்சாதான் எனக்கு கஷ்டமாக இருக்குது. ஆதி வந்து கண்டிப்பாக வந்து பாரதி கூட சேர்ந்து வாழ்வாரா வாழ மாட்டாரான்னு தெரியல. அவர் பேசுகிறத பார்த்தா உள்ளே ஒன்று வச்சுக்கிட்டு வெளியில் ஒன்று பேசிக்கிட்டு இருக்காரு, அதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியா, இந்த போய் அவங்ககிட்ட கேட்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அழகர் வந்து ஆதியை போய் பார்க்க போகிறாங்க. போய் ஆதிக்கிட்ட வந்து கேட்குறாங்க, ஏய் மச்சான் என்னடா மனசுக்குள்ள நினச்சி வச்சுக்கிட்டு இருக்க, ஒழுங்காக உண்மையை சொல்கிறா, நீ வந்து பாரதி கூட சேர்ந்து வாழணும்னு நினச்சிருக்கியா, சேரக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியாடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எனக்கே தெரியல மச்சான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் ஒழுங்காக உண்மையை சொல்லிடு, வாழ போறியா வாழலையா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டேய் எனக்கே தெரியலடா, நான் தான் தெரியலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்ல, பிறகுக்கு இப்படி கேட்டுக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்ன மச்சான் நீ உனக்காக தான்டா அந்த தமிழ் பிள்ளை இருக்கா, அதுக்கடுத்து பார்த்துக்கிட்டோம்னா பாரதி உனக்காக தான்டா உயிரை வந்து கையில் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க, அப்படி இருக்கும்போது நீ இப்படிலாம் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. இல்லை மச்சான் எனக்கு எங்கள் அம்மாவோட ஞாபகமாகவே இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் தப்பு தான், அம்மா போயிட்டாங்க, இருந்தாலும் உயிரோடு இருக்கிறவங்களே பார்க்கணும்ல, அவங்களும் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுறா அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அதான் மச்சான் எனக்கு தெரியல, என்ன பண்ணுறேனே தெரியல, வாழணும்னு ஆசையாக தான் இருக்குது, ஆனால் ஏதோ ஒன்று என்னை வந்து தடுத்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அங்கிட்டு பார்த்தா பாரதியோட உடம்பு வந்து சரியில்லாமல் போயிடுது. திடீர்னு வந்து சீரியஸ் ஆகிடுறாங்க. டாக்டர் வந்து செக் பண்ணுறாங்க, மூச்செல்லாம் இழுத்து இழுத்து விட ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே வந்து அந்த இடத்துல லட்சுமியை கூப்பிட்டு உடனே அவங்க ஹஸ்பண்டை வர சொல்லுங்கள், பாரதி வந்து இனிமேல் உயிரே பிழைக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. என்ன டாக்டர் என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆமாம் அவங்க வந்து சீரியஸ் கண்டிஷன் போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ஆதி கால் பண்ணி ஆதி வர சொல்கிறாங்க. சாரி ஆதி, உங்கள் ஒய்ஃப் வந்து எங்களால் வந்து காப்பாற்ற முடியலை, அவங்க வந்து இறந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ஆதிக்கு வந்து பயங்கரமான கோவம் வந்துடுது. நம்ம டாக்டரோட சட்டையை பிடிச்சி ஹாஸ்பிட்டலே காட்டு கற்று கத்திக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு பார்ட்டை வந்து முடிச்சிடுறாங்க.